Vijayல இருந்து ரஜினி வரைக்கும் அதிகமா சம்பளம் வாங்குற நடிகர்கள் யாருன்னு தெரியுமா? சினிமா நடிகர்களோட சம்பளம் படத்துக்கு படம் ஜெட் வேகத்துல உயர்ந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில அதிக சம்பளம் வாங்கக்கூடிய ஏழு நடிகர்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அஜித் குமார். தமிழ் சினிமாவுல முன்னணி மாஸ் நடிகரா வலம் வரக்கூடிய அஜித் குமார் அதிக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர்களோட பட்டியல்ல ஏழாவது இடத்துல இருக்காரு. இவர் படத்தோட ப்ரமோஷனுக்கு வராட்டியும் கூட இவருக்கு வாரி வழங்க தயாரிப்பாளர்கள் வரிசை கட்டி காத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இப்போ உருவாயிருக்கக்கூடிய குட் பேட் அக்லி படத்துக்காக நடிகர் அஜித் நூத்தி அறுபத்தஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்கியிருக்கிறதா சொல்லப்படுது. பிரபாஸ். பாகுபலி படம் மூலமா பேன் இண்டியா ஸ்டாரா உருவெடுத்த பிரபாஸ் அந்த படத்துக்கு பின்னாடி அடுத்தடுத்து பிரம்மாண்ட படங்கள்ல நடிச்சாலும் அதுல பெரும்பாலானது தோல்வி படங்களா அமைஞ்சு போச்சு. ஒரு கட்டத்துல இருநூறு கோடி சம்பளம் வாங்கின முதல் நடிகர் அப்படிங்கிற பெருமையை பெற்ற பிரபாஸ் அதுக்கு பின்னாடி படங்களோட தோல்வி காரணமா தன்னோட சம்பளத்தை நூத்தம்பது கோடியா குறைச்சிக்கிட்டாரு. ஷாருக் கான். பாலிவுட் பாட்ஷா அப்படின்னு அழைக்கப்படுறவரு ஷாருக் கான். இவரோட நடிப்புல கடைசியா வெளிவந்த பதான், ஜாவான், டுங்கி இந்த மாதிரியான மூணு படங்களுமே பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சுது. இதுல பதான் அப்புறம் ஜாவான் பாக்ஸ் ஆபீஸ்ல ஆயிரம் கோடிக்கும் மேல வசூலிச்சு மாஸ் காட்டுச்சு. இந்த ஹேட்ரிக் வெற்றிக்கு பின்னாடி தன்னோட சம்பளத்தை உயர்த்தி இருக்கக்கூடிய ஷாருக் கான் இப்போ ஒரு படத்துக்கு இருநூத்தி ஐம்பது கோடி வரைக்கும் சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. rajinikanth. அதிக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர்கள் பட்டியல்ல சூப்பர் ஸ்டார் rajinikanth நாலாவது இடத்துல இருக்காரு. இவர் நடிப்புல இப்ப கூலி, ஜெயிலர் டூ அப்படின்னு ரெண்டு பிரம்மாண்டமான படங்கள் தயாராயிட்டு வருது. இதுல கூலி படத்தை லோகேஷ் கனகராஜ் இயக்கிட்டு இருக்காரு. இந்த ரெண்டு படங்களையும் சன் பிக்சர்ஸ் தான் தயாரிக்குது. இப்போ rajinikanth ஒரு படத்துக்கு இருநூத்தி எழுபது கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்கிட்டு வராரு. அமீர் கான். இந்திய திரையுலக வரலாற்றிலேயே அதிக வசூல் அள்ளின படத்தோட ஹீரோவா நடிச்சவர் அப்படிங்கிற பெருமையை பெற்றவர் அமீர் கான். அவர் நடிச்ச தங்கல் படம் ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் வெளியாகி ரெண்டாயிரம் கோடிக்கும் மேல வசூல் பண்ணுச்சு. ஒன்பது வருஷங்கள் ஆகியும் அந்த வசூல் சாதனையை இதுவரைக்கும் எந்த இந்திய படமும் முறியடிக்கல. இப்படி பெருமை மிகு பல படங்களை கொடுத்திருக்கக்கூடிய அமீர் கான் இப்போ ஒரு படத்துக்கு இருநூத்தி ஐம்பதுல இருந்து இருநூத்தி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. vijay. தமிழ் திரையுலகத்துல அதிக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர் அப்படின்னா அது vijay தான். இந்திய அளவுல அவர் ரெண்டாவது இடம் பிடிச்சிருக்காரு. அவரோட நடிப்புல இப்போ ஜனநாயகன் படம் உருவாயிட்டு வருது. இந்த படத்துக்காக vijay இருநூத்தி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்காரு. இத்தனை கோடி சம்பளம் வாங்கினாலும் இந்த படத்தோட நடிகர் vijay சினிமாவை விட்டே விலக போறாரு. சினிமாவுல உச்சத்துல இருக்கிறப்பவே சினிமாவை விட்டு அரசியலுக்கு போக போறதா நடிகர் vijay எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு அவரோட ரசிகர்களை வியப்புல ஆழ்த்தியிருக்கு. அல்லு அர்ஜுன். இந்தியாவிலேயே அதிக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர் அப்படின்னா அது அல்லு அர்ஜுன் தான். இவரோட நடிப்புல கடைசியா வெளிவந்த புஷ்பா டூ படம் பாக்ஸ் ஆபீஸ்ல ஆயிரத்தி எட்நூறு கோடி வசூலிச்சு பிரம்மாண்ட வெற்றியை பதிவு பண்ணுச்சு. அந்த படத்தோட வெற்றிக்கு பின்னாடி அட்லி இயக்கத்துல நடிக்க இருக்கக்கூடிய அல்லு அர்ஜுன் அந்த படத்துக்காக முன்னூறு கோடி ரூபாய் சம்பளமா வாங்க இருக்காரு. இவ்வளவு பெரிய தொகையை சம்பளமா வாங்கக்கூடிய முதல் நடிகர் அல்லு அர்ஜுன் தான்.